திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் விபத்தில் சிக்கி கட்டுப்பாட்டை இழந்த மினி வேன் சலூன் கடைக்குள் புகுந்த நிலையில் விபத்தின் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. அதனை பார்க்கலாம். கூடுதல் தகவலை செய்தியாளர் ஜெகதீசன் வழங்க கேட்கலாம். ஜெகதீசன், வணக்கம். விபத்து சம்பவம் தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க.
நிச்சயமாக. வணக்கம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் உடுமலை சாலையில் தனியார் கல்லூரி பேருந்தை தாமரை செல்வன் என்பவர் ஓட்டி வந்தார். இந்த பேருந்து தாராபுரம் உடுமலை சாலை பைபாஸ் சந்திப்பு அருகே வரும்போது கல்லூரி பேருந்து பிரேக் பிடிக்காததால் முன்னால் சென்று கொண்டிருந்த காய்கறி டெம்போ வேன் மீது எதிர்பாராதமாக மோதியது. இதில் நிலை குலைந்த வேன் எதிரே இருந்த தனியார் சலூன் கடை சிவரஞ்சன் என்பவரது சொந்தமான கடைக்குள் புகுந்தது. அங்கு கண்ணாடிகள் உடைந்து காணப்பட்டது. எதிர்பாராமல் சம்பவத்தின் போது சலூன் கடைக்கு முடி திருத்தம் செய்ய வந்த சர்ச் ரோடு பகுதியைச் சேர்ந்த சந்திரன் என்பவருக்கு கையில் விரல் நசுங்கி படுகாயமடைந்தார். அவரை மீட்டு தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த விபத்தில் சலூன் கடையில் சுமார் 7 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருள்கள் சேதமானது. இச்சம்பவம் குறித்து தாராபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி ஜெகதீசன்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் ராணி அகல்யா தினமும் மாலை 5 மணிக்கு காண தவறாதீர்கள்.